Group four சிலபஸில் திருக்குறளில் இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்பது அதிகாரம் முடிச்சிட்டோம். நம்ம பார்க்க போகிற பத்தாவது அதிகாரம் கண்ணோட்டம். கண்ணோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னா டென்த்து புக் பேக்கில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டாவது பக்கம் புக் பேக்கில் தான் இருக்குது. திருக்குறளை பொறுத்த வரைக்கும் இது எங்கே வருது அப்படின்னா பொருட்பாலில் அரசியல் அப்படிங்கிற பிரிவின் கீழே தான் கண்ணோட்டம் வருது. கண்ணோட்டம் அப்படின்னா என்ன? கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம், கண்ணின் ஓட்டம், அதாவது மன ஓட்டம் அப்படின்லாம் சொல்லுவோம்ல. அவருடைய மன ஓட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா அவருடைய சிந்தனை எப்படி இருந்துச்சு, அவருடைய மனதில் ஓடக்கூடிய ஓட்டங்கள் சிந்தனைகள் என்ன மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி கண், ஒரு கண் போகக்கூடிய போக்கு. ஒரு எளியவர்களை பார்க்கும்போது நம்ம நம்ம கண்ணை வச்சே நம்ம சொல்லிடலாம், நம்ம அவங்களுக்காக இறக்கப்படுறோமா இல்லையா அப்படிங்கிறது. அந்த இரக்க குணத்தை தான் என்ன சொல்கிறோம், கண்ணோட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதில் பத்து குறளையும் பார்க்கலாம். முதல் குறள் என்ன அப்படின்னா கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்னும் களி களி பெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு. களி அப்படின்னா மிகுதி அப்படின்னு பொருள்படும். சால உரு தவ நனி கூர் களி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த களி அப்படின்னா அது உரி சொற்சொடர், அது வந்து மிகுதிப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். காரிகை அப்படின்னா பெண், அழகு அப்படிங்கிற பொருள்லாம் வரும். உண்மை அப்படின்னா என்ன அப்படின்னா மெய்ப்பொருள், மெய்யான பொருள், அதை தான் உண்மை அப்படின்னு சொல்லுவோம். அந்த மெய்யான பொருள் என்னது? உலகம் நிலையானது அப்படிங்கிறத அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்லுவோம். நிலையானது, அதை தான் வந்து மெய் அப்படின்னு உண்மை அப்படின்னு சொல்லுவோம். இப்போது கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம். இரக்கம் என்னும் சொல்லக்கூடிய மிகுதியான பெரிய அழகான ஒரு மிகப்பெரிய அழகு. கண்ணோட்டத்தை என்ன சொல்கிறார் வள்ளுவர்? கண்ணோட்டம் என்பது மிகப்பெரிய அழகான ஒரு பண்பு. அது அதனால தான் இந்த உலகம், உலகு அப்படிங்கிறது உலகம், இந்த உலகம் உண்டு, எப்படி நிலைத்து இருக்கிறது, உண்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ வள்ளுவர் முதல் குறளில் என்ன சொல்கிறாரு? இரக்கம் அப்படிங்கிற மிகப்பெரிய அழகான இந்த பெரும் பண்பால் தான் இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டார். ரெண்டாவது குறள், கண்ணோட்டத்து உள்ளது உலகியல். உலகியல் அப்படின்னா என்ன? உலக நடைமுறையை தான் என்ன சொல்லுவோம், உலகியல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது கண்ணோட்டத்தில் தான் உலகியலே இருக்குது. அப்போது ஒரு இறக்கப்படுற செயலால் தான் இந்த உலகமே இயங்குது, உலகமே நட அந்த நடைமுறையே இயங்கிக்கிட்டு இருக்குது. அஃது இல்லார், அஃது இல்லைன்னா உண்மைன்னா என்ன? அஃது இல்லாதவர்களுடைய நிலைமை. உண்மைன்னா அப்போ நிலைன்னு பார்த்தோம், அப்படி தானே நிலைமைன்னு எடுத்துக்கலாம். நிலைமை, நிலக்கு அப்படிங்கிறது நிலத்தை குறிக்கும். பொறை அப்படின்னா என்னது? பாரம். அப்படி கண்ணோட்டம் இருக்கிறது தான் இந்த உலக நடைமுறை. அப்படி இல்லாதவங்களுடைய நிலைமை எப்படின்னா எதுக்கு சமம் அப்படின்னா பூமிக்கு பாரமாக நிலத்துக்கு பாரமாக இருக்கக்கூடிய மாதிரி ஒரு ஆள் தான் அவங்க. கண்ணோட்டம் இருந்தால் அது உலகில் நடைமுறை. கண்ணோட்டம் இல்லாதவங்க இந்த பூமிக்கு பாரம் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். இதை கேள்வியாக கூட கேட்கலாம், பூமிக்கு பாரம்னு வள்ளுவர் யாரை சொல்கிறாங்க அப்படின்னு. மூன்றாவது, பண் என்னாம். பண் அப்படின்னா நம்ம என்ன பார்த்துருக்கோம்? இசை. பாடற்கு இயைபு. இயைபுனா நம்ம பார்த்துருக்கோம், இயைபுனா பொருந்தி வர்றது தான் என்ன சொல்லுவோம், இயைபு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு செய்யுள்ள கடைசி இருக்கக்கூடிய வார்த்தையும் அடுத்த அடியில் இருக்கக்கூடிய கடைசி வார்த்தையும் ஒன்றா பொருந்தி போகிறத தான் என்ன சொல்லுவோம், இயைபு அப்படின்னு சொல்லுவோம். சொல்லப்போனால் ரைமிங் வேர்டு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கண்ணியம் இல்லாதவர், காடற்ற காடல்லா காடு இல்லாதவர், அந்த இல்லாதவர் இல்லாதவர் அப்படிங்கிறது பொருந்தி போகணும், அதுதான் இயைபு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்றேல் அப்படின்னா இல்லைன்னு அப்போ இப்போ பொருந்தவில்லை.
கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இங்கே வள்ளுவர் ரெண்டு விஷயத்தை சொல்கிறார். முதல்ல ஒரு இசை, அந்த இசை இருக்குது பாடலுக்கு பொருந்தி போகாத, அதாவது பாடலுக்கு இயைபென்றல்னா பாடலுக்கு பொருந்தாத பொருந்தவில்லை, பாடலுக்கு பொருந்தாத ஒரு இசையால் என்ன பயன், அதே மாதிரி கண்ணோட்டம் இல்லாத கண்ணால் என்ன பயன், அவ்வளோதான். ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்ணுறாரு. ஒன்று, கண்ணோட்டம் இல்லாத கண்ணையும் அதை பாடலுக்கு பொருந்தி போகாத இசையையும் கம்பேர் பண்ணுறாரு. அப்போது ஒரு பாட்டோட பொருந்தி எவ்வளோ அழகான மியூசிக்காக இருந்தாலும் அந்த பாட்டுக்கு அது பொருந்தி போகலைன்னா அந்த அந்த இசையால் என்ன பயன், பயன் இல்லை. அதே மாதிரி கண்ணோட்டம் இல்லாதவன் அந்த கண் அழகாக இருந்தாலும் என்ன பிரயோஜனம், கண்ணுக்கு எந்த இது பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து நான்காவது குறள், உளபோல் முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். இது இங்கேயும் அதே மாதிரி ஒரு விஷயத்தான் சார் இருக் உள்ளது போல், உள்ளது போல் முகத்து எவன் செய்யும், அதாவது எவன் செய்யும்னா இங்கே என்ன பயன் அப்படிங்கிற பொருளை தான் வருது. உள்ளது மாதிரி முகத்தில் கண் வந்து மு கண் வந்து என்ன செய்யுது, முகத்தில் இருக்குது, இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போ அது கண்ணோட்டம் இல்லாத கண்ணுக்கு வந்து இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அது கண்ணு கிடையாது. கண்ணோட்டம் இருந்தால் தான் அவன் க முகத்தில் இருக்கிறது கண், இல்லைன்னா அது உள்ளது போல் இருக்கும், இருக்கிறது மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அந்த கண் அந்த கண்ணால் வேறு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதாவது வேண்டக்கூடிய அளவு இரக்கம் ஓடாத கண் முகத்தில் இருக்கிறது மாதிரி காட்டுறது எதுக்கு, இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் என்ன பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம். அடுத்ததாக ஒரு கண்ணுக்கு நகை அணிகலன் சொல்லக்கூடியது என்ன சொல்கிறாரு வள்ளுவர், கண்ணோட்டம் அப்படின்னு சொல்கிறாரு. அது இல்லைன்னா அது புண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாரு. கண்ணுக்கு நகை அப்படின்னா ஒரு நம்ம கண்ணோட நகை அப்படிங்கிறது கண்ணோட்டம், அந்த இரக்க உணர்வு தான் கண்ணுக்கு அழகு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இல்லை அப்படின்னா இரக்க உணவு இல்லா உணர்வு இல்லாத கண்ணை கண்ணு கிடையாது, அது புண்ணு அப்படின்னு சொல்கிறாரு வள்ளுவர். மண்ணோடு இயைந்த மரத்தணையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். இப்போ அணையர் அப்படின்னா அதோட பொருள் என்ன? அணையர்னா போன்றவர், அதை போன்றவர், போன்றவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ மண்ணோடு இயைந்தனா அப்போ பார்த்தோம்ல, ஏபு இயைந்த அப்படின்னா பொருந்துத, மண்ணோடு பொருந்திய மரத்தை போன்றவர். அப்போது மண்ணோ மண்ணோட இணைந்து இருக்கக்கூடிய மரம் மாதிரி தான் யார்? கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். கண்ணு இருந்தும் கண்ணோட்டம் இல்லாதவன் எப்படிப்பட்டவனோ அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா மண்ணோட சேர்ந்துருக்க மரம் மாதிரி ஆள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது கண் இருந்தும் இரக்கம் இல்லாதவன் மண்ணு கூட இருந்தும் வளராத மரம் போன்றவன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது மண்ணோட இருந்தாலும் ஒரு மரம் என்ன செய்யணும்? வளரணும். அப்படி வளராத மரம் எப்படி பயனில்லாதோ அதே மாதிரி கண் இருந்தும் இரக்கம் இல்லாதவர் அந்த கண்ணால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார்.
அடுத்ததா கண்ணோட்டம் இல்லவர் கண் இலர். கண்ணோட்டம் இல்லைன்னா அவனுக்கு கண் இல்லைன்னு அர்த்தம். கண் உடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். அதாவது கண் உடையவர்கள் கண்ணோட்டம் இன்மைனா என்ன? இன்மைனா இல், இல்லை, இல்லாமல், இல்லாமல்னு அர்த்தம். இன்மைனா இல்லாமல், இல் அப்படின்னாலும் இல்லை. அப்போ இல்லாமல் இல்லைன்னா அது என்ன அர்த்தம்? இதை வந்து பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம் நம்ம சொல்லுவோம், அப்படி தானே? அப்போ இல்லாமல் இல்லைன்னா கண்ணுடையவர்களுக்கு கண்டிப்பாக கண்ணோட்டம் இருக்கும். கண்ணோட்டம் இல்லாதவன் தான் கண் இல்லாதவன், அவ்வளோதான். இரக்கம் இல்லாதவர் தான் கண் இல்லாதவன். கண்ணுடையவர்கள் எப்போவுமே இரக்கமுடையவர்கள். அதை தான் இல்லாமல் இல்லை, இன்மையுள் இல், இன்மையும் இன் இல் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். இன்மையுள் இல், இன்மையும் இல் அப்படின்னா இல்லாமல் இல்லை. கண்ணோட்டம் இல்லாமல், கண்ணுடையவங்க கண்ணோட்டம் இல்லாமல் இல்லை, கண்ணோட்டம் இருக்கும் அவங்ககிட்ட. அப்போ கண்ணோட்டம் இல்லாதவங்க தான் கண் இல்லாதவங்க. அடுத்ததா கர்மம். கர்மமே கண்ணென்று இருந்தான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ கர்மம் அப்படிங்கிறது ஒரு கடமை, தான் செய்யக்கூடிய செயல். அது சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து உலகு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது யா யார் ஒருவர் தன்னுடைய செயலை, தன்னுடைய தொழிலை, தன்னுடைய கடமையை கடமை மாறாமல் என்ன செய்கிறான் அப்படின்னா அடுத்தவங்களுக்காக இறக்கப்படுறான் அப்படின்னா அவன் இந்த உலகத்துக்கு உரிமையானவன், இந்த உலகமே அவனுக்கு உரிமையானது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து ஒருத்து ஆற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்து ஆற்றும் பண்பே தலை. ஒருத்து ஆற்றும் பண்பினார், அதாவது ஒருத்து ஆற்றக்கூடிய அப்படின்னா செயல்படக்கூடியன்னு அர்த்தம். ஒருத்துனா தண்டித்தல், இல்லது நான் ஒரு என்ன சொல்கிறது ஒரு வெறுப்பு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ நம்மளை வந்து துன்பப்படுத்தணும்னு நினைக்கிற மாதிரியான ஒரு பண்புடையவங்களை கண்ணும் கண்ணோடி அப்படிப்பட்டவங்களுடையும் என்ன செய்யணும், அந்த கண்ணோட்டத்தை நம்ம காட்டுற காட்டக்கூடிய பொறுமையான பண்பை உடையவர்களுடைய பண்பு தான் பண்புகளில் சிறந்த பண்பு அப்படின்றார். தலை அப்படின்னா சிறந்தது. அதாவது இந்த நம்மளை நம்ம வந்து துன்பப்படுத்தக்கூடிய பண்பை உடையவர்களை கூட நம்ம கண்ணோட்டம் இரக்கம் கொடுக்கறது, பொறுமையாக இருக்கிறது, அதுதான் பண்புகளில் சிறந்த பண்பு அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். பெயக்கண்டும் நஞ்சு உண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பெயக்கண்டும் இல்லை, நம்ம சொல்லுவோம்ல நன்மை பெயக்கும் தீமை பெயக்கும், அதான் பெயக்கண்டும். அப்போ அது அது செய்யக்கூடிய அது செய்யக்கூடிய செயல் நன்மையாக தீமையான்னு அவங்களுக்கு தெரியும். நஞ்சுண்டு அமைவர், அதாவது நயத்தக்க அப்படின்னா எல்லாரும் விரும்பக்கூடிய நாகரிகம் வேண்டுபவர் அப்படின்னா எல்லாரும் விரும்பக்கூடிய நாகரிகத்தை, அதாவது க இரக்கத்தை வந்து விரும்பக்கூடிய ஒருவர் என்ன செய்வார்னா பெயக்கண்டும், அது நன்மை தீமை பயக்கும் அப்படிங்கிறத அறிந்து கொண்டே தான் பழகியவர் கொடுத்தா நஞ்சும் உண்பர் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அதாவது யாவரும் விரும்பக்கூடிய நாகரிகம் உடையவர் என்ன செய்வார் அப்படின்னா இங்கே நஞ்சையும் நஞ்சையும் உண்பர். நஞ்சு தான் நான் அவரோட பழகியவர் வந்து நஞ்சு கொடுக்கார், விஷம் கொடுக்குறார் அப்படின்னு தெரிஞ்சும் உண்பார். பெயக்கண்டும் அப்படின்னா அது நன்மை, அது என்ன பயக்கும், அந்த அந்த விஷத்தை குடித்தா அதோட பயன், அதோட நிலைமை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் அதை அந்த அதை தெரிஞ்சும் அதை செய்வாங்க இரக்கமுடையவர்கள் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்கிறார்.
அடுத்த அதிகாரத்தில் பார்க்கலாம். நன்றி.